தமிழ் சினிமாவில் 30 வருடங்களுக்கும் மேலாக தன்னை ஒரு முன்னணி ஹீரோவாக நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார் தளபதி விஜய். கோலிவுட்டின் பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக இருக்கும் விஜயின் சம்பளம் தற்பொழுது 150 கோடியை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதுபோன்று ஒரு சமயத்தில் அவர் கட்சியை தொடங்கி சினிமாவிலிருந்து விலகுவதாக அதிரடியாக அறிவித்திருக்கிறார். விஜய்க்கு சினிமா மட்டும் இல்லாமல் சொந்த தொழில் நிறையவே இருக்கிறது. பினாமி பேரில் நிறைய பிசினஸ்களை அவர் நடத்தி வருவதாக செய்திகள் வெளியினாலும் எல்லோருக்கும் தெரிந்து பெரிய அளவில் நடத்தி கொண்டிருக்கும் தொழில் கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விடுவதுதான். அவருடைய அம்மா shoba மற்றும் மனைவி sangeetha பெயரில் கல்யாண மண்டபங்களை கட்டியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சென்னையில் உள்ள போரூரில் sangeetha கல்யாண மண்டபம் செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 350 முதல் 1500 பேர் கூடும் அளவிற்கு இடவசதி உள்ள இந்த மண்டபத்தில் 8 தனி அறைகள் இருக்கிறதாம். மண்டபம் மட்டுமே வாடகைக்கு விடப்படும் நிலையில் சமையல், டிஜே போன்றவை நாமே செட் செய்து பண்ணிக்கொள்ளலாம். sangeetha மண்டபத்தின் முழு நாள் வாடகை ரூபாய் 2,30,000 ஆகும். பாதி நாள் மட்டும் போதும் என்றால் 90,000 வாடகையாக பெறப்படுகிறது. 1,50,000 ரூபாயை முன்பணமாக செலுத்த வேண்டுமாம். அதிலும் முழு தொகையும் பணமாக கைகளில் கொடுக்க வேண்டாமாம். ஆன்லைன் பரிவர்த்தனைகள் எதுவும் கிடையாதாம். 18% GST நாம் கட்ட வேண்டும் என்ற அளவிற்கு காஸ்ட்லியான மண்டபமாக இருக்கிறதாம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.